ரொம்ப முக்கியமான நாள்ல இல்லை இன்னைக்கு. அப்புறம் நம்ம வீட்டுல எல்லாம் கப்பரங்குளத்துல எல்லாம் நம்ம எல்லாம் வந்து தீவிரவாதிகள் தான் இன்னைக்கு போயிட்டு அந்த லெவலுக்கு வந்து இன்னைக்கு வந்து பயங்கரமா போயிட்டு இருக்குது. ஸோ யா ரொம்ப தீவிரமான ஒரு காலகட்டத்தை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கிறது. நமக்கு தெரியாது இன்னும் ஐந்தாண்டு பத்தாண்டுகள்ல நம்ம எவ்வளவு மோசமான ஒரு இந்தியாவுல இருக்க போறோம் அப்படின்ற ஒரு பயம் வந்து நிச்சயமா இது வந்து உணர்த்து அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு பயமான ஒரு
அண்ணாமலை அவங்கள பற்றி பேசினா ஃபேமஸ் ஆயிடலான்னு சில பேர் சுற்றுறாங்க, அல்லது பாரதிய ஜனதா கட்சி அவங்கள பற்றி பேசினா ஃபேமஸ் ஆயிடலான்னு சுற்றிட்டு இருக்காங்க. அவங்கள பற்றி பேச நான் விரும்பலை. மார்க்கெட் இல்லாத நடிகர்கள், மார்க்கெட் இல்லாத டைரக்டருக்கெல்லாம் நாங்கள் ஏன் பேசி அவங்களுக்கு வந்து ட்ரெய்லர் மாதிரி போட்டு அவங்க மார்க்கெட் வேல்யூ ஏற்றி விடணும். அதனால் ஒருத்தர் கருத்து சொல்கிறாங்கக்கா நான் பதில் கருத்து எதுக்குன்னே சொல்லணும். நாங்கள் எல்லோரையும் அரவணைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஜனசங்க கட்சி காலத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சி வந்ததிலிருந்து பொறுமையாக காத்திருந்து சட்டம் ஒரு பார்லிமெண்ட்டில் ஆக்ட் ஆஃப் லா கூட பண்ணலைங்கண்ணா, ஆர்டினன்ஸும் போடலை, உச்சநீதிமன்றத்திற்கு காத்திருந்து பொறுமையாக இதை செய்து டெமோக்ராட்டிக் மீன்ஸில் ஒரு ட்ரஸ்ட் அமைத்து நாட்டு மக்கள் எல்லோருக்கிட்டையும் பணம் கலெக்ட் பண்ணி பத்து ரூபா கொடுத்தவங்களுக்கு கொடுத்தாங்க, இருபத்தஞ்சு கோடி ரூபா கொடுத்தவங்களுக்கு கொடுத்தாங்க, எல்லோரும் இணைந்து கட்டிய கோயில். இதுக்கு யாரோ ஒருத்தர் வந்து கருத்து சொல்கிறேன், நான் என்ன சொல்ல முடியும்? என் வீட்டில் நான் விளக்கேற்றினேன், உங்கள் வீட்டில் நீங்கள் விளக்கேற்றல, உங்கள் பிரச்சனை அது. கருத்து சொல்கிறதுக்கு எனக்கான உரிமை இருக்குது. ஸோ அண்ணாமலை பேசினா டி பிஜேபி பேசினா நம்ம ஃபேமஸ் ஆயிடலான்னு சில பேர் இப்போ புதுசாக கிளம்பியிருக்காங்கன்னா அவங்களுக்குலாம் நான் கருத்து சொல்லினா அவங்கள ஃபேமஸ் ஆக்க விரும்பலை.
இல்ல, அவர் சொல்ற கருத்து கற்பூரம் ஏற்றவில்லைன்னா தீவிரவாதின்னு சொ- சொல்றீங்களா?
அடுத்ததுங்கண்ணா, அது அவருடைய கருத்தில் நான் சொன்னேன்னா, நாங்கள் சொன்னோமா? பாரதிய ஜனதா கட்சி சொல்லுச்சா?
பா ரஞ்சித்தோட கருத்துக்கு அந்த டைரக்டர் சொல்றேன்
ஒரு நிமிஷம், ஆர்எஸ்எஸ் சொல்லுச்சா? ஒரு நிமிஷம், யார் சொன்னாங்கண்ணே கற்பூரம்? ஒரு நிமிஷம், கற்பூரம் ஏற்றவில்லைன்னா தீவிரவாதி நான் சொன்னேன்னா அப்படின்னு சொல்லுவாங்கன்னா அவர் அவர் மூளை போய் ஓப்பன் பண்ணி கேளுங்க.
அப்படின்னு சொல்லுவாங்கன்னு அவர் சொல்றாரு.
அந்த மூளையில் எந்த செல் அப்படி சொல்லுச்சு, அந்த செல் யாரு, அந்த செல் என்ன ஜாதி, அந்த செல் என்ன மதம், அந்த செல் என்ன கட்சின்னு அந்த மூளையில் போய் கேளுங்க. நான் சொன்னேன்னா இல்லைண்ணே பாரதிய ஜனதா கட்சியில் அந்த கருத்து சொல்லியிருக்காங்க, அதுக்கு இவர் அந்த கருத்து சொல்லியிருக்காருன்னா பதில் சொல்கிறேன். இல்லைண்ணே ஆர்எஸ்எஸ்ல இந்த கருத்து சொல்லியிருக்காங்க, அவருக்கு சொல்கிறேன் பதில் சொல்கிறேன். அவரே தூங்கி எந்திரிச்சு அவருடைய கனவுல வந்த கருத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? நாளை காலையில் சொல்லுவார் இந்தியாவிலே வசிக்க வேண்டும் என்றால் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க அப்படின்னு, அதுக்கு நான் கருத்து சொல்லணுமா?